அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். எடப்பாடியின் சட்டமன்ற உறுப்பினர் பதவிக்கு ஆபத்து. உச்ச நீதிமன்றம் சென்ற எடப்பாடி. எடப்பாடி பழனிசாமி இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் எடப்பாடி தொகுதியில் நின்று போட்டியிட்டு வெற்றி பெற்றிருந்தார். அப்பொழுது அவர் தேர்தலில் போட்டியிட வேட்புமனு தாக்கல் செய்தபோது அவர் வேட்புமனுவில் குறிப்பிட்ட பல்வேறு விவரங்கள் முரணானவை, உண்மைக்கு புறம்பானவை, அவர் தவறாக பல்வேறு விவரங்களை குறிப்பிட்டுள்ளார் என்று தேனி மாவட்டத்தைச் சேர்ந்த மியானி என்பவர் ஒரு வழக்கை தொடர்ந்திருந்தார். அதாவது எடப்பாடி பழனிசாமி அவர்களின் படிப்பு விவரம் தவறானது, அவர் சொத்துக்களையும் குறைத்து மதிப்பிட்டு காட்டியுள்ளார், எனவே இது பற்றி விசாரிக்க வேண்டும் என சேலம் நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு தொடரப்பட்டிருந்தது. சேலம் நீதிமன்றத்தில் வழக்கு விசாரணைக்கு வந்தபோது நீதிபதி அவர்களோ இது பற்றி விசாரித்து ஒரு அறிக்கையை நீதிமன்றத்தில் தாக்கல் செய்ய வேண்டும் கூறியிருந்தார். இதற்காக ஒரு பெண் ஆய்வாளர் எடப்பாடி பழனிசாமி வீட்டிற்கே சென்றதாகவும் அப்பொழுது எடப்பாடி பழனிசாமி சரியான பதில் அளிக்கவில்லை என்றும் கூறப்படுகிறது. இதனைத் தொடர்ந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சென்னை உயர்நீதிமன்றத்தை நாடியிருந்தார். அப்பொழுது வேல்முருகன் என்ற நீதிபதியின் முன் இந்த விசாரணை வந்தது. விசாரணையில் ஆஜரான நீதிபதி அவர்களோ எடப்பாடி பழனிசாமியின் மீது குற்றம் இல்லை என்றால் அவர் விசாரணைக்கு ஒத்துழைக்க வேண்டும் என கேட்டுக்கொண்டார். எடப்பாடி தரப்பிலிருந்து ஆஜரான வழக்கறிஞர்கள் எடப்பாடி பழனிசாமி எந்த விவரத்தையும் தவறாக குறிப்பிடவில்லை, அவர் அனைத்தையும் சரியாக குறிப்பிட்டுள்ளார். எடப்பாடி பழனிசாமியின் மீது குற்றம் சுமத்தி வேண்டுமென்றே அவரது பெயருக்கு களங்கம் ஏற்படுத்தும் வகையில் தேனியைச் சேர்ந்த மியானி என்பவர் வழக்கு தொடர்ந்துள்ளார். இவர் சேலம் மாவட்டத்தைச் சேராதவர், மேலும் எடப்பாடி தொகுதியையும் சாராதவர். இவருக்கு எடப்பாடி தொகுதியில் வாக்குரிமை இல்லை. மேலும் இவர் எடப்பாடியை எதிர்த்து போட்டியிடவும் இல்லை. அப்படி இருக்கும் பொழுது இவர் எதற்காக எடப்பாடியின் மீது குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்ய வேண்டும் என கேள்வி எழுப்பினார்கள். அதற்கு நீதிபதி அவர்களோ, ஒருவர் மீது சந்தேகம் என்றால் யார் வேண்டுமென்றாலும் அவர் மீது வழக்கு தொடரலாம். எடப்பாடி பழனிசாமி சட்டமன்ற உறுப்பினர், எதிர்க்கட்சி தலைவர், அவர் மக்களுக்கான சேவையை ஆற்ற வரும்பொழுது அவர் மீது சந்தேகம் ஏற்பட்டால் குற்றம் இல்லை என்று நிரூபிக்க வேண்டியது அவரது கடமைத்தானே தவிர அவர் தனது தொகுதியை சாராதவர் என்று எல்லாம் கேள்வி எழுப்பக்கூடாது என கூறி எடப்பாடி பழனிசாமி இதில் ஒத்துழைப்பு அளிக்க வேண்டும் என குறிப்பிட்டிருந்தார். இதனை ஏற்றுக்கொள்ளாத எடப்பாடி பழனிசாமியோ நேரடியாக உச்சநீதிமன்றத்துக்கே சென்றுள்ளார். உச்சநீதிமன்றத்திற்கு சென்ற எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முன்பு குறிப்பிட்ட அதே கேள்வியையே குறிப்பிட்டுள்ளார். அதாவது தனது தொகுதியை சாராத, எடப்பாடி தொகுதியில் ஓட்டுரிமையே இல்லாத ஒருவர் என் மீது குற்றம் சுமத்தி ஒரு வழக்கை பதிவு செய்துள்ளார். இந்த வழக்கை தள்ளுபடி செய்ய வேண்டும், மேலும் இந்த வழக்கை விசாரிப்பதை நிறுத்த வேண்டும் என்றும் கேட்டுக்கொள்ளப்பட்டுள்ளது. ஆனால் நீதிமன்றம் இதில் என்ன பதில் கூறும் என்று வரும் திங்கட்கிழமைதான் தெரியும் என்று சொல்லப்பட்டு வருகிறது. வரும் திங்கட்கிழமை இந்த வழக்கு விசாரணைக்கு வர உள்ளது.
சமூக ஆர்வலர்களும் பொதுநலவாதிகளும் எடப்பாடி பழனிசாமி ஏன் பயம் கொள்ள வேண்டும்? மடியில் கனம் இல்லை என்றால் வழியில் பயம் இல்லை என்று எடப்பாடி பழனிசாமி செல்ல வேண்டியதுதானே. அவர் மீது குற்றம் இல்லை என்றால் அவர் வழக்கு விசாரணைக்கு ஒத்துழைப்பு அளிக்க வேண்டும். குற்றமற்றவர் என்பதை நிரூபிக்க வேண்டும். அப்பொழுது அவரது இமேஜ் உயரும். அதை விட்டுவிட்டு நான் தவறு செய்யவில்லை, ஆனால் என்னை விசாரிக்க கூடாது என்று கூறுவது எந்த விதத்தில் நியாயம்? அவர் உயர்நீதிமன்றம் சென்றார், அங்கும் விசாரணைக்கு ஒத்துழைப்பு அளிக்க வேண்டும் என்று கூறிவிட்டார்கள். தற்பொழுது உச்சநீதிமன்றம் சென்றுள்ளார், அங்கும் அதைத்தான் கூறுவார்களே தவிர இவரை விசாரிக்க கூடாது என்று எந்த நீதிபதியும் கூற மாட்டார்கள். இதனை உணர்ந்து எடப்பாடி பழனிசாமி விசாரணைக்கு ஒத்துழைப்பு அளிக்க வேண்டும். மேலும் அவர் மீது சாட்டப்பட்டுள்ள களங்கத்தை துடைக்க வேண்டும். பொதுப்பணியில் இருப்பவர்கள் இதுபோன்ற குற்றச்சாட்டுகள் வரும்பொழுது தங்கள் மீது குற்றம் இல்லை என்று அதனை நிரூபிக்க வேண்டுமே தவிர ஓடி ஒளியக்கூடாது என்றும் பல்வேறு தரப்பினர் எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக தங்களது கருத்துக்களை பதிவு செய்து வருகிறார்கள். நன்றி.